ஓம் சாய்ராம். saimahima Tv நேயர்கள் அனைவருக்கும் இதமான வணக்கம். கோயில்களில் பூஜையின் நிறைவா ஆரத்தி காட்டி வழிபடுவது ஏன் தெரியுமா? அதனோட உண்மை தத்துவம் என்ன அப்படின்றத ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளையே மெய்சிலிருக்க வைக்கும். அலங்காரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முதல்ல ஒன்பது திரியிட்ட தீப ஆரத்தி காட்டப்படும். இது ஒன்பது கோள்களையும் வணங்கிய பின் அவற்றை சாட்சியாக வைத்து காட்டப்படுவதாக ஐதீகம். அடுத்ததாக ஏழு திரியிட்ட தீபம். இது மனித உடலுக்குள் உள்ள ஏழு ஆதாரங்களின் வழியாக பிரபஞ்ச பேராற்றல் உள்நுழைந்து சக்கரங்களை தூய்மை செய்ய வேண்டும் என்பதே இதனுடைய பொருள். அடுத்ததாக ஐந்து முக தீபாராதனை. இது பஞ்ச பூதங்களை சாட்சியாக வைத்து ஐந்து புலன்களை நிர்வகித்தால் பழக்க பதிவுகளிலிருந்து விடுபட்டு விளக்க பதிவுகளுக்கு வர முடியும் என்பதன் விளக்கத்திற்காகத்தான் ஐந்து முக தீபம் காட்டப்படுகிறது. அடுத்ததா மூன்று முக தீப ஆராதனை. மூன்று விதமான நிலைகள்ல, அதாவது ஆணவம், கன்மம், மாயை போன்றவற்றில் மனம் இயங்குவதால மனதை ஆராய்ச்சி செய்து வேண்டியதை தக்க வைத்தும் வேண்டாததை அகற்றியும் வாழ்ந்தால் மனமாசுகள் களையப்படும் என்பதன் தத்துவமே இந்த மூன்று முக தீப தரிசனம். அடுத்ததா இரண்டு முக விளக்கு. இது இடகலை பிங்கலை நாடிகளை தூய்மை செய்தால் முன்னோர்கள் பதிவிலிருந்து விடுபட முடியும் என்பதால் இந்த இரண்டு முக தீப தரிசனம் காட்டப்படுகிறது. அடுத்ததா ஒரு முக தீபாரதி. இது இருப்பது ஒன்றுதான், அந்த ஒன்றே பலவாகி தோற்ற பொருளாகி இருக்கிறது. அனைத்தும் அனைவரும் ஒன்றே அன்றி வேறில்லை என்பதை உணர்த்தும் கருத்துதான் ஒருமுக தீப ஆரத்தியின் தத்துவம். உண்மையை உணர்ந்து உன்னதத்தை தெரிந்து உத்தமராய் வாழவே முன்னோர்கள் ஒவ்வொரு சடங்கு முறைகளையும் அமைத்திருக்கிறார்கள். ஜெய் சாய்ராம்.
பாபாவின் தரிசனம் பாக்கியங்கள் நம் வசம், திருபாத தரிசனம் பேரின்ப சாகரம். வெள்ளை சிரிப்பினிலே பிரம்மத்தின் ரகசியம், வெள்ளை சிரிப்பினிலே பிரம்மத்தின் ரகசியம்.
உள்ளத்துடிப்பினிலே ஆனந்த பரவசம், உள்ளத்துடிப்பினிலே ஆனந்த பரவசம்.
திருநாமம் சொல்ல உடலெங்கும் சிலிர்க்குதே, நயனங்கள் இரண்டும் கண்ணீரில் நனையுதே, அவயங்கள் எங்கும் வியர்வைகள் அரும்புதே, அவயங்கள் எங்கும் வியர்வைகள் அரும்புதே. புதிய பாதையில் பயணங்கள் தொடருதே, புதிய பாதையில் பயணங்கள் தொடருதே.
ஓம்காரநாதனை கரம் குவித்து தொழுவோம், சிங்கார ரூபனை சிரம் பணிந்து எழுவோம். அகங்கார குணத்தை அவரடியில் விடுவோம். அகங்கார குண.